தண்டிக்கப்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஒரே எண்ணம் எந்த அனைத்து ஒத்துழைப்புகளும் நாங்கள் கொடுப்போம் என்று கூறியிருக்கிறோம் ஈடுபட்ட குற்றவாளிகள் இந்த சுற்றிக்கொண்டு இருக்கலாம் பக்கத்திலே இருக்கலாம் இங்கே சுற்றி இருக்கலாம் அவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை கிடைக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஒரே எண்ணம் எங்களுக்கு இருந்த அனைத்து சந்தேகங்களையும் இங்கே இருக்கிற அதிகாரிகளிடம் கொடுத்திருக்கிறோம் மேலும் எங்களிடம் இருக்கும் மற்ற சந்தேகங்கள் என்னென்ன என்னென்ன விவரங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம் கண்டிப்பாக இந்த விசாரணை நல்லபடியாக நடக்க வேண்டும் இதில் சம்மந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் நாற்பத்தி ஒரு உயிர் உயிர்கள் பலியாக இருக்கிறது அந்த அந்த உயிர்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம் இதற்கு கடைசி வரை எங்களுடைய போராட்டமும் இருக்கும் இதற்கு முழு ஒத்துழைப்பும் இருக்கும் எஸ்ஐடியிலும் நாங்கள் தான் போய் வாங்கிட்டு வந்தோம் ஸோ இதில் எஸ்ஐடியில் அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க நினைக்கிற மாதம் மாதம் சோ இதில் கண்டிப்பாக இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியானதற்கான அனைத்து சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் இதில் கடைசி வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை நாங்கள் தெரிவிச்சுக்கோங்க இல்லை எங்களுடைய சந்தேகங்கள் என்னென்ன வகையில் இருக்கும் சந்தேகங்கள் அனைத்தையும் அங்கே சொல்லியிருக்கிறோம் அவர்கள் கேட்ட ஒரு சில விளக்கங்களையும் சொல்லி இருக்கிறோம் கண்ட கண்டிப்பாக இதில் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும் உங்கள் அனைவருக்கும் தெரியும் இதில் என்ன நடந்தது எப்படி நடந்தது என்னன்னு தெரியும் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது உங்கள் எதுக்கும் தெரியும் ஸோ இதில் என்ன எந்த வகையில் யார் குற்றம் செய்திருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் அது ஒன்று தான் எங்களுடைய ஒரே எண்ணம் கண்டிப்பாக அதில் அனைத்து எங்களுக்கு இருந்து அனைத்து சந்தேகமும் சொல்லியிருக்கிறோம் மேலும் பல கட்டங்களில் அவங்களுடைய விசாரணைகள் இருக்கும் ஸோ அதில் கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும்னு நம்புகிறோம் இதெல்லாம் அங்கே கொடுத்துருக்குறோம் எல்லா தேவைப்பட்ட அனைத்து ஃபுட்டேஜுகள் எல்லாமே கொடுத்துருக்குறோம் அவர்கள் அவர்களுக்கான ஒரு தெளிவுகள் வேண்டும் இது எப்படி நடந்ததுன்னு ஸோ அந்த தெளிவுகளையும் கொடுத்துருக்கிறோம் யார் யார் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அனைத்து அனைத்து தரப்பு விளக்கங்களையும் நாங்கள் தனித்தனியாக எங்கள் பார்வைக்கு என்ன இருந்ததோ அது அனைத்தையும் கொடுத்துருக்கிறோம் கண்டிப்பாக இதில் குற்றம் செய்ததோடு தண்டிக்கப்பட வேண்டும் நாற்பத்தி ஒரு உயிர்களுடைய பலி வந்து சாதாரணமாக விட்டுவிட முடியாது கண்டிப்பாக அதற்கான அனைத்து பூர்வமான அனைத்து ஒத்துழைப்பும் நாங்கள் தருவோம் சொல்லிடுறோம் விசாரணை இருக்கிற இப்போ உங்களுக்கே தெரியும் விசாரணை இருக்கிறப்ப இதெல்லாம் சொன்னால் நல்லா இருக்காது நமக்கு தேவையான இது ஒன்றே ஒன்று இதில் சம்மந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்றுதான் அது கண்டிப்பாக நடக்கும் அது நடக்கிறப்ப உங்களுக்கே தெரியும் யார் யார் சம்மந்தப்பட்டாங்கன்னு பொதுமக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க நிறைய பத்திரிகையாளர் சொல்லியிருக்காங்க நான் கண்டிப்பாக விசாரணை மூலியமாக நீதிமன்றம் மூலியமாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் தான் எங்களுடைய எண்ணம் அதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் இன்னும் சீக்கிரம் இந்த விசாரணை முடிய வேண்டும் எல்லாம் வெட்ட வெளிச்சமாக வேண்டும் என்று தான் எங்களுடைய நம்பிக்கை இல்லை அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம் அது எப்போ கொடுத்தாலும் நாங்கள் வந்து அவர்களுக்கு கொடுக்க தேவையான ஒத்துழைப்புகளை தர தயாராக இருக்கிறோம் இல்லை இல்லை தேவையான பொழுது என்னென்ன ஒத்துழைப்புகள் கொடுக்கணும் அவங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கணும் ஏன்னா அவங்களுக்கு நம்ம கிளாரிஃபை பண்ண வேண்டிய இடத்துல இருக்கும் எங்கெங்கே எப்படி நடந்தது என்னன்னு சொல்லிட்டு ஸோ அந்த தெளிவுகள் அவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம் எப்போ தேவைப்பட்டாலும் அதற்கான ஒத்துழைப்புகள் நாங்கள் கொடுப்போம் இருபத்தி ஏழாம் தேதி